அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். வருடாந்திர அட்டவணைப்படி ஆகஸ்ட் மாதம் அறிவிக்க உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாட்டு பணிகளில் டிஆர்பி தீவிரம். இதை சார்ந்து பத்திரிகை செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். தேர்வு வரும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மேலும் படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை வந்து நிச்சயமாக அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். அரசு பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான முன்னேற்பாடுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றது. திட்டமிட்டபடி தேர்வுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட உள்ளது. கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமானால் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். நெட் தேர்வு யூஜிசி சார்பிலும் செட் தகுதி தேர்வு அந்தந்த மாநில அளவிலும் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தில் செட் தேர்வு நடத்தும் பொறுப்பு தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கடந்த மார்ச் ஆறு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்ட செட் தகுதி தேர்வு முடிவு ஏறத்தாழ மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் வெளியிடப்படாமல் உள்ளது. செட் தேர்வு முடிவு வந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்பட வேண்டும். அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சில் தயாராகி வரும் நிலையில் செட் தேர்வுக்கான முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது அவர்களை சோர்வடையச் செய்துள்ளது. இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபொழுது, செட் தேர்வு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு நிறைவடையும் தருவாயில் உள்ள உள்ளது. வழக்கு முடிவுக்கு வந்தவுடன் செட் தகுதி தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு அதைத் தொடர்ந்து உடனடியாக உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்றார். அந்த அதிகாரி மேலும் கூறும்பொழுது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும் என வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படியே முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தற்பொழுது முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணிக்கு கூடுதல் காலியிடங்கள் கேட்கப்பட்டுள்ளன. எனவே காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி நடத்தப்படும் என்றார். அதே போன்று டெட் தேர்வு இல்லை, இதுவுமே ஒரு அந்த நியூஸ்லேயே நமக்கு கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இதற்கிடையே தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டாக ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் நடத்தப்படாதது இடைநிலை ஆசிரியர்களையும் பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்களையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தில் டெட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகின்றது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில், அதாவது என்சி என்சிடிஇ விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு இரண்டு முறை டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும். இந்த விதிமுறையின்படி மத்திய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான சிடெட் தகுதி தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை திட்டமிட்டபடி நடத்தப்படுகின்றது. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏனோ அதுபோன்று டெட் தேர்வை நடத்துவதில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையில் டெட் தேர்வு குறித்த அறிவிப்பு இடம்பெறவில்லை. எனவே இந்த ஆண்டு டெட் தேர்வு நடத்தப்படு நடத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. தற்பொழுது அரசு பள்ளிகளில் பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டாக டெட் தேர்வு நடத்தப்படாததால் ஆசிரியர் பணியில் சேருவோர் மட்டுமின்றி ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களும் பதவி உயர்வு பெற முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சிடெட் தேர்வு போல் டெட் தேர்வையும் ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு வந்து பத்திரிகை செய்தியில் இடம்பெற்றிருக்குது. கண்டிப்பாக தேர்விற்கு படிச்சிட்டு இருக்கவங்களுக்கு மேலும் ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இது உங்களுக்கான இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அந்த இறுதி வாய்ப்பினை உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்மளுடைய இலக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே இந்த எக்ஸாமுக்கு வந்து முழுவதுமாக தயாராகிடணும். நோட்டிஃபிகேஷன் விட்டதுலேருந்து நம்ம ஃபைனலாக ரிவிஷன் வந்து எத்தனை ரிவிஷன் வேணாலும் கொடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதற்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் அனலைசிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு யூனிட்டு படித்து முடிக்கிறோன்னா ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்தா தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தவறுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிட்டே வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் உங்களால் நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். நான் என்னுடைய சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.